கிருஷ்ணகிரி மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பொதுமக்களின் வசதிக்காக ஆவின் பாலகம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரியில் இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கிருஷ்ணகிரி அருகே உள்ள போலுப்பள்ளி என்ற இடத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை துவங்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனைக்கு நாள்தோறும் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களிலும் இருந்து நாள்தோறும் ஆயிரம் கணக்கான மக்கள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மேலும் இந்த மருத்துவமனையில் ஆவின் மூலமாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் ஆவின் பாலகம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அடுத்து சுமார் 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆவின் பாலகம் கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. ஆவின் நிர்வாக மேலாளர் சுந்தர வடிவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த பூமி பூஜைக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் சரயு கலந்து கொண்டு ஆவின் பாலகம் கட்டுவதற்கான பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அப்போது குறிப்பிட்ட காலத்துக்குள் மிகவும் தரமாகவும் விரைவாகவும் இப்பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது மருத்துவக் கல்லூரி முதல்வர் திருமதி பூவதி, தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர், சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளும் விவசாயிகளும் கலந்து கொண்டனர்.
अपाञ्चदन् गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपश्रवश्रवम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्त्वन्नन्नोदवस्येदसादनम्। ॐ नमो राधपतये नमो गणपतये नमः प्रथमपतये नमस्ते स्तलम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशन शिवददाय शिवरवरदमूर्तये नमो नमः। महागणपतिदेवताभ्यो नमो नमः। प्रार्थनां गर्वकरिष्ये। ॐ वक्रतुण्डमहाकाय सूर्यकोटिसमप्रभः निर्विघ्नं कुरु मे।